வணக்கம். பாகம் 2, கடகம் முதல் கன்னி வரை குமான பலன்கள். கடகராசி அன்பர்களே, அரசு வகையில் முன்னேற்றம், அரசு உதவி, அரசு விவகாரங்களில் முயற்சி செய்தால் வெற்றி. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வெளிநாடு செல்வோர் வேலை கிடைத்து வெளிநாடு செல்வர். சிலருக்கு பயம் அதிகமாகும். பயணிக்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கவும். பிரயாண அபாயங்கள், அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு. சிலருக்கு வியாதிப்படுத்தும். நுரையீரல் சம்பந்தமாக பாதிப்பு ஏற்படலாம். பங்குச்சந்தையில் உள்ளோருக்கு சிலருக்கு லாபமும் சிலருக்கு நஷ்டமும் ஏற்படக்கூடும். வண்டி வாகனங்கள் வாங்குவதை தவிர்க்கவும். புத்திர பாக்கியம் தள்ளி போகும். சிலர் தங்கம், வைரம் போன்ற பொன் பொருட்கள் வாங்குவதற்கான அமைப்பு உள்ளது. சிலருக்கு அதிர்ஷ்ட லாபம் கிடைக்கும். மலைவாழ் குடியினர் போன்ற மக்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். சண்டை, வீணான சண்டை ஏற்படுதல், அடிபடுதல் போன்றவை நிகழக்கூடும். சிலருக்கு கடன் ஏற்படும். சங்கீத துறையில் உள்ளோருக்கு நல்ல காலம் இது. சிலருக்கு வீட்டில் சுப நிகழ்வுகள், கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் கடகராசி அன்பர்களுக்கானவை. சிம்மராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு குறைவு. வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு கண்ணில் வலி, எரிச்சல், கண் பற்றிய பயம் இருக்கும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகலாம். சிலருக்கு சிறுநீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்பட வாய்ப்பு. சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் காண்பர். சகோதரரால் உதவி கிடைக்கும். சிலர் வீடு, மனை, பூமிகள் வாங்க விற்க நல்ல நேரம் இது. சிலருக்கு கடன் தொல்லை அதிகமாகும். சிலருக்கு பார்க்கும் வேலையில் வேலை பளு, மேலதிகாரியின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். கணவர் அல்லது மனைவி உடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நேரம் இது. சுங்கத்துறையில் உள்ளோர் கவனமுடன் இருக்க வேண்டும். பதவி பறிக்கப்பட்டு சிறை கூட செல்லவும் நேரலாம். பண விரயம் அதிகமாகும். வாதிடுவோர், தர்க்கம் செய்வோர், வழக்கறிஞர்கள் போன்றோருக்கு நல்ல காலம் இது. இவை சிம்ம ராசி அன்பர்களுக்கானவை.
கன்னிராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு உண்டு. இடமாற்றம், வேலை மாற்றம், வேலை பளு அதிகமாக இருப்பது, பொறுப்புகள் கூடுதலாவது, உடல் உஷ்ணமாக இருப்பது, அதிக அளவு உடல் உபாதை, அடிக்கடி பயணம், இதை செய்து விடுவேன் அதை செய்து விடுவேன் என்று வீராவேசம் பேசுவது, தலைவலி, கண்ணில் வலி, வேதனை, பணச்செலவு, வேலை பற்றிய பயம் இவைகள் இருக்கும். இவை அனைத்தும் இத்துடன் மனக்கவலை, புதிய இடங்களுக்கு சென்று வருவது. பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். பங்கு வர்த்தக தொழில் புரிவோருக்கு நல்ல சாதகமான மாதம் இது. புதிய வேலை தேடுவோருக்கு புதிய வேலை கிடைக்கும். வழக்கறிஞர்கள், நீதிபதிகளுக்கு நல்ல காலம். சிறப்பான அல்லது தகுதியான தண்டனை வழங்கியதற்கான பெயர் பெறுவர், நல்ல பெயர் பெறுவர். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். அதிகமாக விவாதம், தர்க்கம் செய்ய வேண்டாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பிறப்பு கூட ஏற்படலாம். சிலர் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் மேலதிகாரியாக, சூப்பர்வைசராக பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. ஒரு சிலருக்கு வீடு அமையும். சுங்கத்துறை, கல்வித்துறை இந்த துறைகளில் உள்ளோர் சற்று மாறுபட்டு செயல்பட்டால் பதவி நீக்கம் மற்றும் கைது வரை செல்லக்கூடும். சிலருக்கு வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் கன்னிராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 2 நிறைவு பெறுகிறது. வணக்கம்.